ஹரிநாராயண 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 நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. நொந்த குடலும் இளம் ஆடித் தளர்ந்துதித்து நாடிகள் ஓய்ந்திடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது. அன்றுன்னை கூவ இன்றுன்னை அடைந்தேன் ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. ஐந்து கரியம் கரணங்கள் நாடி ஆடி அடங்கிடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது. அன்றுன்னை கூவ இன்றுன்னை அடைந்தேன் ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. இது கபம் கோலை இலை என் நெஞ்சை நெருங்கி அணைத்திடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது. அன்றுன்னை கூவ இன்றுன்னை அடைந்தேன் ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. என் பொருள் என் மனை என் மக்கள் எல்லாம் இல்லை என்றாகிடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது. அன்றுன்னை கூவ இன்றுன்னை அடைந்தேன் ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா.
ஹரிநாராயண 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 நாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் எல்லாம் சுற்றி நின்றழுதிடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது. அன்றுன்னை கூவ இன்றுன்னை அடைந்தேன் ஆண்டருள்வாய் ஹரிநாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்து என்னை வாயென்று அழைத்திடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது முப்புடையாரை அடைவதெல்லாம் ஓரிடத்து துணை அவரென்றே ஒப்பிலே நாயினும் நின்னை அடைந்தே. ஆதி மூலமே என்று ஆதி மூலமே ஆணைக்கு அருள் செய்தமையால் ஏற்பு என்னை வந்து அழியும் போது ஏற்பு என்னை வந்து அழியும் போது அங்கே உன்னை நான் நினைக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன், நினைக்கவே மாட்டேன். கிருஷ்ணா கிருஷ்ணா மன்னக சயனா பரம புருஷா கிருஷ்ணா கிருஷ்ணா. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தம்மான் பள்ளி அரவணையானே. வந்தம தூதர் வளைத்து பிடித்து என்னை வாயென்று அழைத்திடும் போது எந்தன் ஆவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது. அன்றுன்னை கூவ இன்றுன்னை அடைந்தேன் ஆண்டருள்வாய் ஹரிநாராயணா. ஹரிநாராயண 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 நாராயணா. ஹரிநாராயண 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 நாராயண.